அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு இன்றைய நாள் என்ன மாதிரியான நாள், இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் மகர ராசிக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுடைய நலன்ல அக்கறை காட்ட இருக்காங்க. வாகனத்தை சீர் செய்ய இருக்கீங்க. அரசு காரியங்கள்ல நல்ல விதத்தில் முடியக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவ முழுவதுமாக விற்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்க இருக்குதுங்க. மொத்தத்தில் மகர ராசினியர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி பெறும் நாளாக அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.